பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தோகைமலை ஊராட்சி ஒன்றியத்தில் பல்வேறு திட்டப் பணிகளை தொடங்கி வைத்த எம்எல்ஏ மாணிக்கம். கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் தோகைமலை ஊராட்சி ஒன்றியத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபது இருபத்தைந்து நிதியில் மொத்தம் எழுபத்தொன்பது லட்சத்து பதிமூன்று ஆயிரத்து வளர்ச்சித் திட்ட பணிகளான தளிஞ்சி ஊராட்சியில் பேரூர் சிங்கப்பூர் சாலையிலிருந்து சாலையை வலுப்படுத்துதல், ரெங்காச்சிப்பட்டி காலனி வழியாக முதல் ரெங்காச்சிப்பட்டி வரை ஆச்சம்பட்டி ஊராட்சி, பேரூர் டு சிங்கப்பூர் சாலை முதல் வேங்கைக்குறிச்சி வரை புதிய தார்சாலை திறப்பு, வடசேரி ஊராட்சியில் காவல்காரன்பட்டியில் தெப்பக்குளத்தில் பேவர் பிளாக் நடைபாதை மற்றும் வேலி அமைத்தல், பொருந்தலூர் ஊராட்சியில் எம் கேஸ் பாதிரிப்பட்டி சாலை பொன்னம்பட்டி முதல் பொன்னம்பட்டி காலனி வழியாக சின்னரெட்டிப்பட்டி வரை சாலையை பலப்படுத்துதல் என பல்வேறு திட்ட பணிகளை தலைமையேற்று தொடங்கி வைத்த எம்எல்ஏ மாணிக்கம். இந்நிகழ்ச்சியில் தோகைமலை ஒன்றிய பெருந்தலைவர் சுகந்தி சசிகுமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜேந்திரன், உதவி பொறியாளர், திமுக கிழக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர்களான புழுதேரி அண்ணா அண்ணாதுரை, எக்ஸ் எம்ஏ ராமர், கவுன்சிலர்கள் சின்னையன், வளர்மதி ஆசைக்கண்ணு, சுமதி சிவப்பிரகாசம், சசிகுமார் ஏஸ் விவசாய அணி அமைப்பாளர் தமிழரசு, அரசு ஒப்பந்ததாரர் ஆசைக்கண்ணு, தளிஞ்சி ஊராட்சி மன்ற தலைவர் மனோகரன், முதலைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மணிகண்டன், ஆர்ச்சம்பட்டி ஊராட்சி தலைவர் தேவிகா கோவிந்தராஜ், காவல்காரன்பட்டி ஊர் கவுண்டர் அசோக் குமார், திமுக தொழிலாளர் அணி அமைப்பாளர் இளங்கோவன், அரசு அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.